லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நண்பர் பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா சாரோட கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கார். சார் வந்து சென்னையில், ஏன்னா அன்றைக்கி பொ பொங்கலுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்தாங்க. ஏன்னா சாரோடைய சார்பாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாரோட ஃபார்ம் ஹவுஸுக்கு நண்பர் வந்து சூப்பர்வைசராக இருந்து அவர் பண்ணுறதுக்கோசரம் நம்மக்கிட்ட வந்து ஃபுல்லாக விஷயங்களை அனைத்துமே கற்றுக்கிட்டாங்க. எப்படி ஏன்னா ஃபா சாரோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க, அதில் ஃபுல்லாக எல்லாமே அவங்களுக்கு விவசாய நிலம் இருக்கிறதுனால காம்பவுண்டும் பண்ணணும், அதே மாதிரி அவங்களுக்கு செட்டு இந்த மாதிரி மிஷினரி வைக்கிறதுக்கு நிறைய பண்ணணும்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து பார்த்துட்டு நம்மளை பார்த்துட்டு இந்த சை ஐடியாவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபுல்லாக ச சூப்பர்வைசர் வந்து பார்த்தா தெளிவாக ப கற்றுக்கிட்டாப்புல. ஏன்னா அவர் ஏன்னா அவர் எப்படி நம்ம சொல்லிக் கொடுத்த அந்த அப்ரோ அப்ரோச்சாக இருக்கட்டும் எல்லாமே அவருக்கு எப்படி மனசில் ஆயிருக்குன்றதை நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா தான். இப்போ நிறைய பேர் நம்ம வீடு பண்ணணும், ஒரு லோ ப்ரைஸில் வீடு பண்ணணும்னு நினை நினைக்கிறோன்னா முடிஞ்ச வரையும் நம்மளோட முயற்சிகள் இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இதில் வந்து நான் சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட்லலாம், ஒரு ஒரு வீடு கட்டுறீங்கன்னா ஒரு ஒரு கொத்தனார் இருந்தால் போதும்னு. இல்லை என்னோட அதில் விட கம்மி ப்ரைஸு தான் என்கிட்ட இருக்குது, ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே நான் ஸ்கொயர் ஃபீட் ரேட் நான் வீடு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் அந்த மாதிரி ஸ்கொயர் பைப் வச்சும் பண்ணலாம். ஃபோர் இன்ச்சுக்கு ஸ்கொயர் பைப் வச்சு பண்ணும்போது அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு நீங்கள் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரு வெல்டர் இருந்தால் போதும், கொத்தனார் கூட தேவையில்லைங்க. அப்படின்னா சொல்கிறேன், ஒரு வெல்டர் இருந்தால் போதும். ஏன்னா அந்த மாதிரி என்ன எப்படி பண்ணணும் ஒவ்வொரு விஷயமும் நண்பருக்கு புரியக்கூடிய வகையில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் அவருக்கு எல்லாமே ஒரு பதிவாகிற நண்பருக்கு எந்த ஒரு கொத்தனாரும் இல்லை. இப்போ நாளைக்கே போனாலும் இவர் இவரோட இந்த மாதிரி ஒரு வாளாக இருக்கட்டும், ஒரு ஒரு செட்டு வீடாக இருக்கட்டும், ஒரு எதாக இருந்தாலும் அவரால் பண்ண முடியும். ஒரு ஏழ்மையான வழியாகவும் இருக்கும், ஆனால் உறுதியாகவும் இருக்கும். உண்மையாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கும். ஏன்னா அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சென்னையில் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து நம்மளை இவ்வளோ தூரம் நம்பி என்கிட்ட என்ன ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் பார்க்க வரணும்னு நினச்சாங்க சார். ஏன்னா வர முடியல. ஏன்னா இப்போ பொங்கலுக்கு முன்னாடி தான் நம்ம கோயம்புத்தூரில் சிவான சைட்டில் நம்ம போயிட்டு அப்போது சார் கோயம்புத்தூர் வந்த அந்த ஒரு ஒர்க்கு விஷயமா இருந்ததுனால அப்போ டேரெக்டாக நான் பார்த்துட்டு அப்போ ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து முழுமையாக கற்றுக்கிட்டு முழு பேமெண்ட்டு நமக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற அனைத்து இதுவுமே நமக்கு ஒரு சம்பளமும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா சா சாரை பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம சாருக்கு இன்றைக்கி ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஆரம்பித்து நாளைக்கு முடிக்கிற வரையுமே என்ன ஒரு டவுட்டுனாலும் சாருக்கும் நம்ம சொல்லிக் கொடுப்போம், சூப்பர்வைசருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா என்ன ஒரு டவுட்டுனாலும் இவருக்கும் எல்லாமே இன்றைக்கி இவரும் பக்காவாக கேட்ச் பண்ணிக்கிறாரு. ஏன்னா அந்த மைண்ட் செட்டு தான். இப்போ ஒரு மைண்ட் செட்டு சாதாரணமாக இருந்தால் நீங்களே ஒரு முயற்சி பண்ணலாம். ஏன்னா முடிஞ்ச வரையும் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு ப பயனளிக்கும்னு நான் ஓப்பனாக சொல்கிறேன். யாரோ ஒருத்தர் எடுத்து முயற்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் பயனளிக்கும். ஏன்னா எடுத்து பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நீங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடி நில்லுங்க. கண்டிப்பாக உங்களை சார்ந்த ஒரு ஒரு நண்பரை துணைக்கு வச்சுக்கிட்டு பண்ணுங்கள், தாராளமாக அது சிறப்பாக பண்ண முடியும். இப்போ நண்பர்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இவ்வளோ ரெண்டு நாள் நீங்கள் ஃபுல்லாக எப்படின்றது விஷயங்கள் அனைத்துமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு மனசில் எப்படி சேவாக இருக்குது, உங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இது பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகுமா, எப்படி உங்களுக்கு கற்றுக்கிட்ட வரையும் என்ன எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம மக்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே,
நான் பார்த்த வரைக்கும் செங்கல் வச்சு, என் பேர் அருண்.
உங்கள் வண பேர் என்ன சார்?
நான் பார்த்த வரைக்கும் இது செங்கல் வச்சு கட்டியிருந்தால் ரொம்ப நாள் டைம் எடுத்திருக்கும். அப்புறம் அது பூசு வேலை, அதுக்கப்புறம் அதுக்கு பெயிண்டிங் அது இதுன்ட்டு நிறையா வரும்.
கண்டிப்பாக.
இது வெறும் ஸ்கொயர் டியூப்பில் வச்சு இவ்வளோ சிம்பிளாக பண்ணுறத நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் ரொம்ப காஸ்ட் வைஸ்லேயும் ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட திக்னஸ் தான் வைக்கிறாங்க. ஆனால் அதோட ஸ்ட்ரென்த்தையும் பார்த்தேன் நான் செக் பண்ணி, ஹெவியாகவும் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது லைஃப் நல்லா வரும். சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வே தான் என்ன கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். மற்றபடி செங்கல் வச்சு க கட்டுறது கூட கொஞ்சம் நாளில் சாஞ்சிரும், விழுந்துடும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்டுன்றதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, உறுதியாகவும் இருக்குது.
இப்போ நீங்கள் எங்ககிட்ட கற்றுக்கிட்டு, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம்ல, அந்த அப்ரோச்சிங் எப்படி இருக்குது? நாங்கள் உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் இருக்கா?
இல்லை, ரொம்ப எளிமையாக ரொம்ப எளிமையாகவும் எனக்கு புரிகிற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா ஒரு ஆ
ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. சொல்லிக் கொடுக்குற அணுகுமுறை ரொம்ப தன்மையாகவும் அழகாகவும் சொல்லித்தராங்க, புரிகிற மாதிரி சொல்லித்தராங்க. அதனால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இது யார் வேணால் வந்தாலும் ஈஸியாக கற்றுக்கலாம், உடனே பிக்கப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந் கொத்தனார், இந்த இன்ஜினியரு அவங்கள விட நம்ம தெரியாதவங்க வந்தால் கூட கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸி தான் இது. இதுக்கு ரொம்ப பெருசாக படிச்சுட்டோ கிடிச்சிட்டோலாம் கூட வரணுன்னுலாம் அவசியம் இல்லை. ஒரு ஐ நாலேஜ் இருந்தாலே போதும். பேசிக்காக ஈஸியாகவே இதை யார் வேணாலும் கட்டலாம். அந்த அளவுக்கு ஒரு இது நம்ம வீட்டை நம்மளே கட்டணுன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இங்கே கிடைக்கும். மற்றபடி ஒரு யாரோ ஒருத்தன் வந்து செஞ்சு கட்டி கொடுக்குற அந்த இதை விட இது என்ன கேட்டால் ரொம்ப நல்லாவே வரும். நம்ம இஷ்டத்துக்கு வரும், எல்லாமே நம்ம இஷ்டத்துக்குள்ளேயே வர்றதுனால சூப்பராக இருக்கும். என்ன கேட்டால் இது இவரை வந்து பார்த்து எல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல வீடே கட்டலாம். அப்படியே காஸ்ட் வைஸில் நிறைய சேவிங்ஸும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வாங்க, வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக கட்டிட்டு ஒரு ஒரு ஃபோட்டோவோ வீடியோஸோ இவருக்கு அனுப்ப தான் போகிறேன். இவரும் பார்க்க தான் போகிறாரு. ம்
மக்களுக்கும் நாங்கள் கண்டிப்பாக உங்களோட நீங்கள் போடக்கூடிய வீடியோவில் அனைத்துமே நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா உங்க நீங்கள் ஒரு பண்ணி அந்த ப்ராஜெக்டை காமிக்கும் போது மக்களுக்கு இன்னும் ஒரு புரிதலாக இருக்கும். ஏன்னா நிறைய கொத்தனாரே இல்லை, நீங்கள் சொன்னது உண்மை தான். ஆனால் கோயம்புத்தூரில் நீங்கள் பார்த்தீங்களா சிவான அந்த ஆன்மீகத்தில் அவரெல்லாம் ஒரு கொத்தனாரே இல்லை, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு பண்ணியிருக்காரு.
ம் பார்த்தேன் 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 ஆ பார்த்தேன் பார்த்தேன் வீடு நல்லா தான் இருந்தது.
ஓப்பனாக சொல்கிறேன். ஆமாம், ஏன்னா அந்தளவுக்கு முயற்சி அவருடையது. ஏன்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஒரு பத்து ரூபா குறைஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக அவருடைய முயற்சின்றதுனால கண்டிப்பாக அவருக்கு ஒரு சக்ஸஸ்.
ஆமாம்.
ஏன்னா இது அந்த அளவில் தான் ஒரு ஏழ்மையான வடிவத்தில் நம்ம ஒரு சட்டரிங்கை ரெடி பண்ணுறோன்னாலும் ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் ரெடி பண்ணிக்க முடியும். பல லட்சங்கள் எதுவுமே மிஷினரிக்கு நோக்கி நம்ம போட தேவையில்லை. ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ ஒரு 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 கம்பெனி வைக்கணுன்னா கூட பல லட்சம் தேவை. இது சில ஆயிரம் தான் போதும். ஒரு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் தான் போதும். ஒரு சட்டரிங்க வச்சே நம்ம ஒரு ஒரு இருபதுக்கு இருபது இருபதுக்கு பத்து இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன வீடுகள் பண்ணிக்க முடியும். ஒரு மூணு சதுர வீடு, நாலு சதுர வீடு அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்க முடியும் ஒரு ஒரே சட்டரிங் வச்சு. ஏன்னா அது ஒரு சின்ன ஒரு ஒரு உங்களுடைய ஒரு முயற்சியில் உங்களுக்கு அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். தாராளமாக நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு இது மாதிரி யாராவது தேவைப்பட்டாலும் எங்களோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், அதுலேயும் பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்பட்டாலோ இல்லை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களாக ஒரு முயற்சி பண்ணுறேன், ஒரு கொத்தனார் வச்சுக்கிட்டு நான் முயற்சி பண்ணுறேன் தம்பி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னாலோ உங்களுக்கு எந்த ரூபத்தில் நான் கண்டிப்பாக மனசார சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணித்தரோம். யாரையும் இதில் வந்து நமக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நம்ம நிறைய கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே நம்ம பயணிச்சுட்ருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்மளை நம்பி வராங்கன்னா கண்டிப்பாக கடைசி வரை நம்ம உண்மையாக தான் இருப்போம். ஏன்னா உங்களை ஏமாற்றி நான் அதில் நான் பொழைக்கணுன்றது எனக்கு நோக்கம் இல்லை. முடி நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்த வரை பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் என்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் விஷயங்களை. இல்லை வேண்டானாலும் தாராளமாக நான் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. ஏன்னா உங்களை நீங்கள் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நான் சைட்டையும் கூட காமிக்கிறேன். இப்போ பட்டி ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஏன்னா இதில் நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. டேரெக்டாக ஒரு காங்கிரீட்டில் பட்டி வச்சாலும் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டே தான். இதுக்கு இப்போ நம்ம பட்டி பார்க்குறதுக்கு முன்னாடியே இதில் நம்ம என்னென்ன இது பண்ணுவோம் அதை நான் உங்களுக்கு ஒரு பெயிண்டர் வச்சு ஒரு வீடியோ தரேன் தாராளமாக. நானும் உங்களுக்கு ம மற்ற நம்ம srinivasa டூ அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அதில் ஒரு புரிதல் கிடைக்கும். ஏன்னா அதுலேயும் அதுலேயே கூட நான் ஒரு வீடியோ தரேன். ஏன்னா இதில் பேச பேச இன்னும் லென்த்தாக பேசிட்டு போயிருப்போம். ஆனால் இதில் எப்படி பட்டி பார்க்கணும், எந்த மாதிரி முறையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பட்டி பார்க்கணும் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஏன்னா இவருக்கும் தெளிவாக புரிய வச்சுருக்கோம். ஏன்னா டேரெக்டாக காங்கிரீட்டில் பட்டி மாவு வைக்க வச்சு ஏற்றுறதுக்கும் அதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், எப்படி ப இது பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லைஃபும் கூட இருக்கும். இப்போ அவுட்ரெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பட்டியே தேவையில்ல. அதில் இந்த இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இது லெவல் பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதுக்கு நிறைய கம் புதுசு புதுசாக நிறைய வந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரியெல்லாம் இது பார்த்துக்கலாம். இது இந்த டெக்ஸாருக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த இதே ஃபுல்லாக பார்த்துட்டு கூட அவுட்ரு விட்டுடலாம். இன்னர் மட்டும் பட்டி பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.